நம்ம எல்லாருக்குமே ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை விட மென்டல் ஸ்ட்ரென்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவியாக இருக்கும். நம்மளோட மென்டல் ஸ்ட்ரென்த்து மற்றவங்க முன்னாடி ஒரு பாசிட்டிவான நபராக காட்டும். நம்ம மென்டலில் ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்த சரியாக செஞ்சு முடிக்க முடியும். லைஃப்பில் சக்ஸஸான நபராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த்து மிக முக்கியமானதாக ஒன்றா இருக்கும். இந்த வீடியோவில் மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கிறதுக்கான 10 அறிகுறிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானதாக ஒன்றா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்புறம் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இல்லை அப்படின்னா அதை தயவு செய்து கிரியேட் பண்ண ரெடியாக இருந்துக்கோங்க. Number 1, being optimistic. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரே நேர்க்குள்ள போயிட்டே இருக்காது. எல்லாருக்குமே ஃபெயிலியர் மூலம் கிடைக்கிற நெகட்டிவ், சக்ஸஸ் மூலம் கிடைக்கிற பாசிட்டிவ் அப்படின்னு கலந்த கலவையாக தான் இருக்கும். நம்ம எதிர்பாராத நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். ஒரு சில விஷயம் நல்லதாக நடக்கலாம், ஒரு சில விஷயம் கெட்டதாக நடக்கலாம். அப்போ அந்த சூழ்நிலை நம்ம எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை நமக்கு இருக்கணும். ஆனால் ஒரு சில பேர் இருப்பாங்க, ஒரு சில சந்தோஷமான விஷயம் மட்டும் நடந்தால் மட்டும் அளவுக்கு அதிகமாக சந்தோஷம் பண்ணி அதை செலிப்ரேட்டும் பண்ணுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு சின்ன விஷயம் நெகட்டிவாக நடந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்க மனப்பான்மை இல்லாமல் நம்ம லைஃபை போச்சு, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வெறுப்பாகும், நம்ம நாமளே வெறுக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி குணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப மென்டலில் வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த மனப்பான்மை இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த இடத்துல கூட்டமாக உட்காந்து சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்மளோட தோல்வியை பார்த்தா சிரிக்கிறாங்க அப்படின்னு நமக்குள்ள ஒரு ப்ரெஷரை கொடுப்போம். இதனால உடலும் மனமும் ரொம்ப பலவீனமாகும். அதனால எது நடந்தாலும் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடாக கொண்டு வாங்க. Number 2, nothing is easy. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வாழ்க்கையில சீக்கிரமாக இதனால நடக்கணும், ஈஸியாக எதுனாலும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் வாழ்க்கையில் அப்படி எதுவுமே ஈஸியாக நடக்காது. அப்படிதான் உண்மை. எந்த வெற்றியாக இருந்தாலும் அது தானாக வந்துருமா? நம்ம தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்கணும். அதுக்கு பாசிட்டிவான ஒரு மென்டல் இருக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம எதுக்கு முயற்சி பண்ணணும்? ஒரு வேளை முயற்சி பண்ணாலும் அதுக்கு பெருசாக பலன் இருக்க போகிறது இல்லை. நம்ம ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு வாழ்க்கையை ஓட்டிடுவோம். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ஓடிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட்டு உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை பில்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. நம்பிக்கையை எப்பவுமே இழக்காதீங்க. உங்களோட கனவுக்காக டிசிப்ளினாக ஒர்க் பண்ணுங்க. பணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக கட் பண்ணுங்க. அப்படி யோசிச்சா அந்த உலகத்தில் யாருமே பணக்காரன் ஆயிருக்கவே முடியாது. ஸோ உங்களோட முயற்சியை ஸ்டாப் பண்ணாமல் ஒர்க் பண்ணிட்டே இருங்க. உலகத்தில் எதுவுமே ஈஸியாக நடக்காதுங்கிறத உண்மையை ஒத்துக்கிட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டை, ஒரு பாசிட்டிவான ப்ராசஸை நம்ப ஆரம்பிங்க. Number 3, everything not in our control. நம்ம வாழ்றது நம்ம லைஃபாக இருந்தாலும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லா விஷயத்தையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு சில விஷயத்த நம்மளால மாற்றவும் முடியாது. இந்த வாழ்க்கை முழுக்க தடைகளும் குழப்பங்களும் அதிர்ஷ்டமும் இவை எல்லாம் நிரம்பி தான் இருக்கும். நம்ம நினைச்சது மட்டும்தான் இங்கே நடக்கணும் அப்படிங்கிறது எந்த அவசியமே கிடையாது. ஆனால் ஒரு சில பேரால சில விஷயத்தை ஏற்றுக்க முடியாம ஒரே இடத்துல உட்கார வச்சிரும் அந்த லைஃப். ஆனால் நம்ம மென்டலில் ரொம்ப ஸ்ட்ராங்கான நபராக இருந்தோம் அப்படின்னா வர்றது வரட்டும், போறது போகட்டும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை அவங்களுக்கு வந்துடும். நம்மளால எந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியும், எந்த விஷயத்தை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாத நம்ம அதுக்காக டைம் அண்ட் எனர்ஜி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒரு புத்திசாலித்தனமான ஆற்றலை கொண்டு வரவே முடியாது. அடுத்து நம்பர் 4, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். நம்மளோட எமோஷன்ஸ் தான் நம்ம மென்டலே ஸ்ட்ராங்காக வைக்கவும் வீக்காக வைக்கவும் உதவுது. அதனால எமோஷனலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கணும். எப்போ எமோஷனலாக வெளிக்காட்டணும், எப்போ எமோஷனலாக வெளிக்காட்டக்கூடாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். தேவையில்லாத இடங்களை நம்ம எமோஷனலாக எக்ஸ்பிரஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மென்டலில் வீக்காக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்ம ஐடென்டி பண்ணிடுவாங்க. நம்மள பல பேர் படம் பார்க்கும்போது சென்டிமெண்டான ஏதோ ஒரு சீனை போட்டாங்கன்னா நம்ம அழுதுருவோம். அதில் வரக்கூடிய ஸ்டோரி, கேரக்டர் நம்மளை கனெக்ட் ஆகி நம்மளும் ஒரு எமோஷனலாக அட்டாச் ஆயிடுவோம். அதனால் அப்படி செய்கிறோம். ஆனால் நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு படம் பார்த்துட்டே நம்ம இப்படி அழுகுறோம் அப்படின்னா நம்ம ரியல் லைஃப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை எமோஷனலாக கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம மென்டலாக ஸ்ட்ராங்கான நபராக இருந்தோம் அப்படின்னா அதை ஈஸியாக கையாள முடியும். மென்டலி ஒரு ஸ்ட்ராங்கான நபராக இருக்கும்போது நம்ம எதில் பலவீனமாக இருக்கோம் அதை சரியாக அதை திட்டமிட்டு அதுக்கான சரியான முயற்சி பண்ணி அதில் ஒரு எமோஷ்னலாக ஸ்ட்ராங் ஆகுற மாதிரி கனெக்ட் ஆகிடுவாங்க. ஆனால் வீக்கான பர்சன் அவங்களோட எமோஷ்னல் பற்றி பெருசாக கவலைப்படுறதே கிடையாது. இப்படி இருந்தீங்க அப்படின்னா எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக, அதை அனலைஸ் பண்ணுறது மூலமாக நம்மளோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பேட் ஹேபிட்ஸ் எல்லாத்தையுமே சரியாக்க முடியும். நம்மளோட எமோஷனல் இன்டெலிஜென்ஸாக இருப்பது மூலம் நம்மளோட ரிலேஷன்ஷிப் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். அதை விட மிக முக்கியமான ஒன்று இருக்குது, நம்மளை நம்மளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். எப்பவுமே எமோஷ்னலாக ஸ்ட்ராங்கான பர்சனாக இருக்க முயற்சி செய்யுங்க. Next 5, chasing opinion. நம்ம நினைக்கக்கூடியதான் சரி, என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஒருவேளை நம்மளோட ஒப்பீனியனை நம்ம சேஞ்ச் பண்ண ஐடியாவே இல்லை அப்படின்னா அது நமக்கு தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர்ஸில் முடியும். இது நம்மளோட முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் கூட சுத்தமாக உதவாது. உங்களோட ஐடியாவும் ஒப்பீனியனும் ரீதிங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுங்க. இதை விட்டுட்டு நான் யார் சொன்னதையும் கேட்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு கண்மூடித்தனமாக இருக்காதீங்க. ஒரு ரைட்டராக யோசித்து பாருங்க, அவங்க எழுதக்கூடிய ஸ்டோரியை ஒரு தடவைக்கு பல தடவை ரீரைட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு கதையை வெளியிடுவாங்க. ஏன்னா முதல் தடவை ஒரு விஷயத்தை பண்ணும்போது எல்லாமே சரியாக இருக்காது. நம்மளோட ஐடியாவை ரீதிங்க் பண்ணுறதுக்கான ஐடியாவை கொடுக்கணும். எப்போவுமே நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு இருக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு அதிகம். அதனால் மற்றவங்க நமக்கு ஏதோ தெரியாத விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் கரெக்டாக அப்படின்னு ஒப்பீனியன் பண்ணி மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் தான் சொல்கிறது சரி அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ணவே முடியாது. Number 6, self comparison. அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, நான் மட்டும் இன்னும் ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருக்கேனே அப்படின்னு மற்றவங்களோட சேர்ந்து கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். இப்படி பண்ணுறதுனால நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஒரு நபராக உருவாகி இருப்போம். இதனால நம்மளோட ஃபேஸை பார்த்தாலே நமக்கே வெறுப்பாக ஆரம்பிக்கும். நம்மளோட ஹேர் ஸ்டைல் சரியில்லை, நம்மளோட ஹைட்டு சரியில்லை இப்படின்னு ஒவ்வொன்றா நம்மளுக்குள்ளே கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபியூச்சரில் செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது ஒரு தாட்டே இல்லாமல் நம்ம ஒரு நெகட்டிவான பீப்புளாக மாறி இருப்போம். ஸோ இப்படி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கான முயற்சி எடுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் முயற்சி எடுக்க முடியும், நம்ம உடனே பழக முடியாது. ஏன்னா இது நம்ம ஓவர் திங்க் ஆல்ரெடி நிறையா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டில். ஸோ அதனால் இதை மாற்றுறதுக்கு day by day by update ஆகிட்டே இருங்க.